தமிழகத்தில் கனமழை, 4 மாவட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம். இந்தியப் பெருங்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக் கடலில் தென் இலங்கை கடலோரப் பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் தாக்கம் காரணமாக Tirunelveli, தூத்துக்குடி, Tenkasi உள்ளிட்ட தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை பலத்த மழை பெய்தது. கனமழை காரணமாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை, Tenkasi மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று 18ஆம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை பெய்த பலத்த மழை காரணமாக பல இடங்களில் தண்ணீர் தேங்கியது. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தாமிரபரணி ஆற்றிலிருந்து தண்ணீர் வெளியேற்றம் அதிகரித்துள்ளதால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர்கள் தாமிரபரணி ஆற்றிலிருந்து விலகியிருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். மற்ற நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் உயர்ந்துள்ளது. தேசிய பேரிடர் மீட்பு படையின் 4 குழுக்கள் மீட்பு உபகரணங்களுடன் தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தமிழகம் மற்றும் கேரளாவின் தென் மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கள்கிழமை ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென் தமிழகத்தில் ஞாயிற்றுக்கிழமை சூறாவளி சுழற்சியின் தாக்கத்தால் பலத்த மழை பெய்ததால் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தென் தமிழகத்தில் நதிநீர் இணைப்பு திட்டத்தின் கீழ் உபரி நீரை கன்னடியன் வாய்க்காலில் திறந்துவிட முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மழை பாதித்த மாவட்டங்களுக்கு அமைச்சர்களை அனுப்பி நிவாரணப் பணிகளை மேற்பார்வையிட்டார் ஸ்டாலின். உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.